வணக்கங்க. இன்னைக்கு நாம திருமண பொருத்த பாடத்துல கோச்சாரங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம ஏற்கனவே தசாபுத்தியை பார்த்துருக்கிறோம். நம்ம கோச்சாரத்தை முடிச்சுட்டு கால நிர்ணயம் போறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்காக கோச்சாரத்தை நாம எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. இது திருமண பொருத்தத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணத்தில் இருக்கிற ஃபுல் எல்லா அனலைஸையும் பார்க்க போறதுனால நம்ம எல்லா டீட்டெயிலையும் இதை கன்சிடர்டா கொண்டு போறதுனால நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வர்றதுல இப்ப கோச்சாரத்தை பார்க்க போறோம். கோச்சாரம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே திசா புத்தி தசா புத்தின்னு சில இடங்கள்ல சொல்லுவோம். ஆனா அது பழக்க சொல்ல போனா கூட அதனோட ஒரிஜினல் வார்த்தை தசா புத்தி அப்படிதான் சொல்லி பழகணும். நானே சம்டைம்ஸ் அந்த பேச்சு வாக்கு பழக்க வழக்கங்கள்ல திசா புத்தி தசா புத்தின்னு சொல்லுவேன். ஏன்னா திசை அப்படின்னா நம் என் திசை இருக்குல்லங்க, எட்டு திசைகள் பேசப்பட்டுரும். ஆனா நமக்கு வந்து தசா புக்தி அப்படின்னு தான் நம்ம அதை குறிப்பிடணும். அதே மாதிரி கோள் சாரம் அப்படியே பழக்கத்துல கோச்சாரம் கோச்சாரம் சொல்றோம். கோள்களுடைய சாரத்தை, கோள்களோட பயணத்தை, கோள்களுடைய ராசி நட்சத்திரங்கள் இதை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காக கோள் சாரம்னு வர்ற வார்த்தைய நம்ம அழுத்தமா அது கோச்சாரம் அப்படின்னு பழக்க சொல்ல மருவி போறோம். இப்ப கோச்சாரம் இங்கிலீஷ்ல transit அப்படின்னு சொல்லுவோம். சோ transit திருமண பொருத்தத்துல என்னெல்லாம் பங்களிப்பு இருக்கு அதை பத்தி எல்லாம் நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோங்க. கோள் சாரம் இங்கிலீஷ்ல டி டிரான்சிட்னு போடுவோம். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க, பெரும்பாலும் வந்து நமக்கு பிளானட்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. மொத்தம் இந்த ஒன்பது பிளானட்ல நம்ம முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுல எதெல்லாம் பயன்படுத்துவோம்னா சனி, ராகு, கேது, குரு இதைத்தான் அதிகமா பயன்படுத்துவோம். முகூர்த்தத்துக்கு சந்திரனை பயன்படுத்துவோம். மாதத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சூரியனை பயன்படுத்துவோம். பெரும்பாலும் வந்து சுக்கிரனையோ புதனையோ செவ்வாயோ பெரும்பாலும் கோச்சாரத்துக்கு நம்ம பயன்படுத்துறது கம்மி தாங்க, பயன்படுத்துறது நம்ம கம்மி தான். ஸோ இதுல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இங்க எந்த வாதமும் கிடையாதுங்க. நமக்கு வந்து கலஸ்தர காரகன் ஆணுக்கு சுக்கிரனா இருக்கிறனால சுக்கிரனுடைய கோச்சாரங்களையும் கவனிக்க வேண்டியது இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அதே மாதிரி கலஸ்தர காரகன் பெண். இப்போ ஆணுக்கு பெண்ணுக்கு, ஆணுக்கு யாரு? சுக்கிரன். பெண்ணுக்கு யாரு? செவ்வாய். இப்பங்க ஒவ்வொரு இந்த டிரான்சிட் பார்க்கறது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பாடத்துல நாடி ஜோதிடம், ஆஹ் பலன்கூறும் ஜோதிட முறை, அதாவது அட்வான்ஸ்டு பராசரா நாடி அஸ்ட்ராலஜி கிளாஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். இப்போ இங்க கேது இருக்கிறார், இங்க குரு இருக்கிறார், இங்க சுக்கிரன் இருக்கிறார். ஒரு எக்ஸாம்பிளுக்காக இது பிறப்பு சாதகம்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம ராசி கட்டத்தினுடைய இன்னர் கட்டத்துக்குள்ள எப்பவுமே பிறப்பு ஜாதகங்களை போடுவோம். டிரான்சிட்டை பொறுத்த வரைக்கும் அவுட்டர்ல போடுவோம். டிரான்சிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அவுட்டர்ல அந்த விஷயங்களை போடுவோம். அவுட்டர் மீன்ஸ் இங்க போடுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு டிரான்சிட் பிளானட் கலஸ்தர காரகன் ஒரு ஆணோட ஜாதகத்துக்கு ஆணுன்னு போட்டுக்கிறோம். ஆணோட ஜாதகத்துல கோச்சார சுக்கிரன் கேதுவை தொடர்பு கொள்கிறார். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல கோச்சார செவ்வாய் குருவை போய் தொடர்றார். கோச்சார கோச்சார சுக்கிரன் ஆணோட ஜாதகத்துல சுக்கிரனையே போய் தொடர்கிறார். சோ இதுக்கு எல்லாத்துக்குமே பலன்கள் இருக்குங்க. இந்த சுக்கிரனுக்கு பதிலா இங்க சனின்னு வச்சுட்டாலும் சரி, உச்ச சுக்கிரனுக்கு பதிலா இங்க சனி, பிறப்புல சனி இருக்கிற இடத்துக்கு. அப்போ இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நகர்ந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ராசியை வந்துட்டு இருக்கும். செவ்வாயும் ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு ராசி வட்டத்தை வந்துடும். சுக்கிரன் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு வட்டம் வந்துரும். அப்படி வரும்போது இப்ப நீங்க மனைவியோடைய ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இல்ல மனைவிக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சுமூகமான ஒரு இடத்துக்கு வரணும். அப்ப இந்த கோச்சாரங்களை எல்லாம் நிச்சயமா பயன்படுத்தி ஆகணும். அது மட்டும் இல்லாம கோச்சாரங்கள் உங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்கிற அந்த நாள் பர்டிகுலர் விஷயங்கள் அதெல்லாம் தீர்மானிக்கிற போதுங்க, எந்த ஒரு ஆணுக்கும் சுக்கிரன் கேது தொடர் அன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷனா மாறாது. சோ இந்த சுக்கிரன் கேதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் போய் பார்க்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. இப்ப கேது வந்து ஒரு ஆறு டிகிரியில இருக்கார், இந்த சுக்கிரன் வந்து ஒரு அஞ்சு டிகிரியில் இருக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் எட்டு டிகிரிக்கு என்னைக்கு கிராஸ் ஆகிறாரோ, ரெண்டு டிகிரி அக்செப்டன்ஸ் வச்சுக்கோங்க, எட்டாவது டிகிரிக்கு என்னைக்கு கோச்சார சுக்கிரன் போறாரோ அன்னைக்கு தான் போய் பொண்ணை பார்க்கணும். அன்னைக்கு தான் மனைவி சீராடிட்டு இருந்தா பேச்சுவார்த்தைக்கு போகணும். சோ பொண்ணு பார்க்க போகணும், ஜாதகத்தை கொடுக்கணும், பேச்சுவார்த்தை நடத்தணும், கல்யாண முகூர்த்தம் குறிக்கணும். ஆஹ் இந்த மாதிரி மனைவி சார்ந்த எந்த முடிவு எடுக்கிறதாலும் இருந்தாலும் கலஸ்தர காரகன் கோச்சாரத்துல மூவ் ஆகும் போது உங்க ஜாதகத்துல எங்க தொடர்றாரு அத ரொம்ப இம்பார்ட்டண்டா எடுத்துக்கணும். ஒரு ஆண் ஜாதகம்னா அது எங்க தொடர்றாரு, அதே ஒரு பெண்ணோட ஜாதகம்னு எடுத்துக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து இங்க செவ்வாய் சனி வந்து இங்க ஆறு டிகிரி இருக்கிறாரு, குரு ஒரு இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறார், இங்க செவ்வாய் வந்து ஒரு பத்து டிகிரி இருக்கிறாருன்னா இது ஒரு பெண்ணோட ஜாதகம்னு எடுத்துக்கிட்டா கோச்சார செவ்வாய் பிறப்பினுடைய பெண் குருவை தொடர்பு கொள்கிறார்னு அர்த்தம். சோ அப்ப பிறப்பின் பெண் குருவை போய் தொடும்போது இங்க என்ன மாதிரியான நிகழ்வுகளை தரும் அப்படின்னா, இவங்க திருமண விஷயத்துக்கு முடிவெடுக்கிறாங்க, பொண்ணு பாக்குறாங்க, இல்ல ஒரு அப்ளிகேஷன் அனுப்புறாங்க, மனைவிக்கு ஒரு ஆஹ் ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்க, லவ் பண்ணலான்னு சொல்றாங்க. சோ ஆரம்ப விஷயங்கள் என்னெல்லாம் எடுக்கிறாங்களோ அந்த முடிவு இந்த மாதிரி காலகட்டத்தில் எடுக்கும் போது அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் வரும். அது காதல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, காதலுக்கு அப்புறம் மனைவியோ கணவனோட பேசுறதா இருந்தாலும் சரி, கணவன் கிட்ட ஒரு செய்தியை பரிமாறி நமக்கு ஒரு சாதகமான விஷயத்தை தர்றதா இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்தில் கோச்சார செவ்வாய் பிறப்பில் இருக்கக்கூடிய குருவை தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த நாள் பாசிட்டிவா இருக்கும். நீங்க கேட்கறது உங்க கணவன் பண்ணி தருவார், அல்லது உங்க காதலன் உங்களுக்கு நல்ல பதிலை தரக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. சோ இந்த விஷயம் ஒருவேளை இங்கு இந்த கோச்சார செவ்வாய் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழாவது டிகிரிக்கு மூவ் ஆயிட்டார் அப்படின்னா அந்த செவ்வாய் என்ன நோக்கி போவாரு? சனியை நோக்கி போவார். இப்ப நீங்க போய் ஒரு மாப்பிள்ளைய பாக்குறீங்கன்னா உங்களுக்கு மாப்பிள்ளை பிடிக்காம போயிடும். மாப்பிள்ளையோட பெயர்ச்சி, மாப்பிள்ளையோட குடும்ப செயல்பாடு உங்களுக்கு செட் ஆகாம போயிடும். அது மட்டும் இல்லாம நீங்க கல்யாணம் முடிச்சுட்டீங்க, கல்யாணத்தை முகூர்த்தத்தன்னைக்கு இந்த மாதிரி பிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு கணவனோட குடும்பம் எல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா ஒரு இம்ப்ரெஸ்டு சரியா இல்லாம போயிடும். அடுத்தது ஆஹ் கணவன் கிட்ட இருந்து ஒரு தகவல் வாங்கணும், இல்ல ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, ஒரு சாரி கேட்கறீங்க, ஒரு மன்னிப்பு கேட்கறீங்க அப்படின்னா இது எல்லாம் தப்பா கொண்டு போய் விட்டுரும், உங்களுக்கு நெகட்டிவா கொண்டு போய் விட்டுரும். அப்ப பேச்சுவார்த்தை தோல்வி அடையும், காதல் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். உங்களுக்கு சொல்ற கோரிக்கைகள் கணவன் அல்லது காதலன் ஏற்றுக்கொள்ளாம நிராகரிக்கக்கூடிய சூழல் இங்க வந்துரும்.